வணக்கம். இந்த பதிவு tet paper one படிப்பவர்களுக்கான E V S கேள்விகள் அடங்கிய பதிவு. ஐம்பது கேள்விகள் இருக்குது. ஆன்சர் தெரியுதான்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்கான பதிவு இது. ஐம்பதுக்கு ஐம்பது எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஐம்பத்தோரு கேள்விகள் இருக்குது. இவிஎஸ்ஸை டேட்டாஸாக கொடுக்கறத விட கொஷின்ஸாக கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதே கொஷின்ஸை அப்படியே பிடிஎஃபாக கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃப படிக்க முடியல அப்படின்னு ரொம்ப பேர் சொல்கிறீங்க. ஃபோ ஃபோனே பார்த்துருக்கிறது கஷ்டமாக இருக்குதுன்னு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணியே சொன்னார், எனக்கு கண் ரொம்ப வலிக்குதுங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், அதை ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணி கையில் வச்சு படிங்க. கையில் வச்சு படிக்கிறத பத்திரமா வைங்க. கண்டிப்பாக அடுத்த எக்ஸாமுக்கும் உங்களுக்கு தேவைப்படும். இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி முடிகிறதோட எக்ஸாம் முடிஞ்சிடாது. அடுத்து எஸ்ஜிடின்னு ஒன்று இருக்குது. அதுக்காக தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். விடாமல் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆஃபர் லெட்டர் கையில் வாங்குகிற வரைக்கும் ப்ரிப்பரேஷன் தொடரும். பார்க்கலாம் முதல் கேள்வி. அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, மோட்டிவேட்டடாக இருக்குது. மூணு கரெக்ஷன்ஸ் இருக்குது. தமிழ்நாடு மாநகராட்சிகள் வந்து மொத்தம் இருபத்தி ஐந்து, புக்கில் இருபத்தி ஒன்றுன்னு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாலு ஆட் பண்ணியிருக்காங்க, அதையும் சேர்த்துக்கோங்க, இருபத்தி ஐந்து. விராலிமலை சரணாலயம் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் புதுக்கோட்டையில் இருக்குது. ஃபோர்த்துலேயும் திருச்சின்னு தான் இருக்குது, ஃபிஃப்த்துலேயும் திருச்சி மாவட்டம் தான் இருக்குது. ஆனால் உண்மையாகவே விராலிமலை இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம். பாவ்லோவ் வந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர். இது கரெக்டாக தான் இருக்குது. புக்கில் டெனன்டிவ் ஆன்சரில் தப்பாக கொடுத்துருக்காங்க. பாவ்லோவ் வந்து ரஷ்ய நாடு. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். தமிழக மலைகளின் அரசி என்று அழைக்கப்படுவது எது? தமிழக மலைகளின் அரசி என்று அழைக்கப்படுவது கொடைக்கானலா உதகமண்டலமா? உதகமண்டலம். மலைகளின் அரசி உதகமண்டலம். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுவது, அரசி வேற இளவரசி வேற, ஞாபகம் வச்சுக்கோங்க, கொடைக்கானல். இளவரசி கொடைக்கானல். நமது மாநில விலங்கு வரையாடு காணப்படும் மாவட்டம் எது? சேலமா நீலகிரியா? நீலகிரி மாவட்டத்தில் தான் வந்து வரையாடு காணப்படுது. நான்காவது கேள்வி, உலக உணவு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதோடு சேர்த்து கை கழுவும் தினமும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. சரிவிகித உணவாக குறிப்பிடப்படுவது எது? புக்கில் பாக்ஸ் போட்டு இது சரிவிகித உணவுன்னே தனியாக ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பால் தான் வந்து சரிவிகித உணவு. ஒவ்வொரு முறையும் கை கழுவுவதற்கு செலவிட வேண்டிய நேரம் எவ்வளவு? பத்தா பதினஞ்சா? இருபது வினாடிகள். ஒரு தடவை பிறந்தநாள் வாழ்த்து பாடுறது அதுக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லியிருப்பாங்க. இருபது வினாடிகள். அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த தானியம் எது? இதுவும் பாக்ஸ் போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த தானியம் கேழ்வரகு. எட்டாவது கேள்வி, உலக நீர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக நீர் தினம் மார்ச் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு தேவையான தூய நீரின் அளவு எவ்வளவு?
தூய நீர் எவ்வளோ தேவைப்படும் ஒருத்தருக்கு? இருபதுலேருந்து ஐம்பது லிட்டர் தேவைப்படுறதா கொடுத்துருக்காங்க. பூமியில் பயன்படத்தக்க நீர் சதவீதம் எவ்வளவு? நாம் பயன்படுத்துகிறாப்புல பூமியில் எவ்வளவு நீர் இருக்குது, எத்தனை சதவீதம்? மொத்தமாக இருக்கிறது நூறு சதவீதம்னா நாம் பயன்படுத்துகிற நல்ல தண்ணி எத்தனை சதவீதம்? மூணே மூணு சதவீதம் தான். நம்ம வீட்டில் மூணே பேர் தான் இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு சதவீதம். சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அமைந்துள்ள இடம் எது? சத்தியமூர்த்தி யார்? காமராஜரோட அரசியல் குரு. அவர் பேரில் நீர்த்தேக்கம் அமைச்சது எங்கே அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் பூண்டியில் இருக்குது. ஆணிவேர் தொகுப்பு காணப்படும் தாவரங்கள் எவை? ஆணிவேர் தொகுப்பு காணப்படுறது எங்கே? தாமரை, அல்லி. ஆப்ஷன்ஸ் படித்தா நீங்களே ஆன்சர் சொல்லிடுவீங்க. ஆப்ஷனையும் சேர்த்து படிங்க, படிக்கிற பழக்கம் வரணும். நம்ம மிஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு ரூட்டில் இருந்தாலும் படித்து பழகுங்க. Carrot, beetroot. மண்ணிற்கும் மேலே வேர்கள் கொண்ட தாவரம் எது? மண்ணிற்கு மேலே வேர்கள் காணப்படுறது அவிசீனியா. அவிசீனியா தாவரத்தில் தான் மண்ணிற்கு மேலே வேர்கள் காணப்படுது. மிருதுவான பிரகாசமான நிறம் கொண்ட மலரின் பகுதி எது? மலரோட பிரகாசமான பகுதி எது? அல்லிவட்டம். அடுத்து உப்பு நிலத்தில் வளரும் மரம் எது? தென்னை. தென்னை தொழில் செய்கிறவங்களை என்னன்னு சொல்லுவோம்? புலம்பன்னு சொல்லுவோம். நீரில் மூழ்கி வாழும் தாவரங்கள் எவை? அல்லி, தாமரை, பிளாஸ்டிக், ஆகாய தாமரை, நெல், புல், இது எதுவும் கிடையாது. நீரில் மூழ்கி வாழ்கிறது ஹைட்ரிலா வாலிஸ்னேரியா. தாவரத்தின் எக்ஸ் என்ற பகுதி இல்லை எனில் புதிய தாவரங்கள் உருவாகாது. அந்த எக்ஸ் பகுதி எது? விதை கொடுத்துருந்தா விதை போடணும். விதை இல்லைங்கும்போது வேரை தான் கொடுக்கணும். வேரும் கொடுக்கல விதையும் கொடுக்கலன்னா தண்டு தான் ஆப்ஷனாக வரும். ஆன்சர் வேர். உலக புலிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? டைகர் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணது, டைகர் எவ்வளோ அதிகமாகிருக்கு எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கோங்க. உலக புலிகள் தினம் ஜூலை இருபத்தி ஒன்பது. ஐந்தாம் வகுப்பில் பார்ட் மூணு வீடியோ நான் வந்து ஈவினிங்குள்ளே கொடுத்துட்றேன், பிடிஎஃப்பும் கொடுத்துட்றேன். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்துக்கு ரூட்டு கேட்குறாங்க. லைப்ரரிக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் லைப்ரரியோட இடம் எங்கே இருக்குன்னே கேட்பாங்க அடிக்கடி. செங்கல்பட்டிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில். விராலிமலை எதற்கு பிரசித்தமானது? விராலிமலை எதற்கு பிரசித்தி பெற்றது? என்ன விலங்கு அங்கே இருக்குது? மயில்கள் சரணாலயம். விராலிமலை மயில்கள் சரணாலயம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, காசிரங்கா தேசிய பூங்கா எந்த விலங்குக்கு புகழ் பெற்றது? ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். உலகில் காண்டாமிருகங்களில் மூன்றில் இரண்டு பங்கு பாதுகாக்கப்படும் இடம் எது? இப்போ தான் சொன்னேன். எங்கே இருக்குது? எங்கே இருக்குது ஒற்றை கொம்பு காண்டாமிருகம்? காசிரங்கா தேசிய பூங்கால. கிர் தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? நீங்கள் என்ன இவிஎஸ் படிக்கல அப்படின்னா டிஎன் paper1 ப்ரிப்பரேஷன் சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற லிஸ்ட்டில் இருக்குது. இவிஎஸ் ஒன் டு ஃபிஃப்த் இருக்குது, படிங்க. கிர் வந்து குஜராத். கிர் குஜராத், கி கூன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மாவட்டம் சீராக இயங்க காரணமானவர் யார்?
மாவட்ட ஆட்சியர். ஒரு மாவட்டத்தில் எது நடந்தாலும் அதுக்கு பொறுப்பானவர் கலெக்டர் தான். மாவட்ட ஆட்சியர்கள் எந்த தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர்? டிஎன்பிஎஸ்சியா யூபிஎஸ்சியா? மாவட்ட ஆட்சியரை நியமிக்கிறது யூபிஎஸ்சி. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, சி வகை தீ எதனால் ஏற்படுகிறது? எதனால் ஏற்படுறத சி வகை தீன்னு சொல்கிறோம். ஏ பி சின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. மின் சாதனங்களில் தீ விபத்து ஏற்பட்டதுன்னா அது சி வகை. நமது உடலின் மிகப்பெரிய புலனுறுப்பு எது? தோல். நமது உடலின் மிகப்பெரிய தோ உறுப்பு வந்து தோல். நம்பிக்கையின் திருநாளாக கொண்டாடப்படுவது எந்த விழா? நம்பிக்கையின் திருநாளாக கொண்டாடப்படுவது ஈஸ்டர் பெருநாள் வந்து நம்பிக்கையின் திருநாள். தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி. முப்பதாவது கேள்வி, தாவரங்களின் சமையலறை என்று அழைக்கப்படுவது எது? இலைகள் தான் உணவு தாவரத்துக்கு முழுமையான உணவை தயாரித்து கொடுக்குது. அதனால தாவரங்களோட இலைகள் தான் வந்து சமையலறை, உணவு உற்பத்தியாளர் எது கேட்டாலும் இலைகள் தான். அமீபாவிற்கு வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு? அமீபாவின் வடிவ மாற்றுத்தன்மை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சி வகை நெருப்பை அணைப்பதற்கு எது பயன்படுகிறது? அதாவது நெருப்பு வந்து மின் சாதனங்களில் படும்போது அதை அணைக்கிறதுக்கு எதை பயன்படுத்தணும்? மரம், தாள், அதுனா நீர். சி வகைக்கு திட கார்பன் டை ஆக்சைடு மற்றும் சோடியம் பை கார்பனேட். உலக நீர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நீர் தினம் நீரை பிடிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு பேராக நிற்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தி ரெண்டு, மார்ச்லேருந்தே பற்றாக்குறை ஏற்படும், ரெண்டு ரெண்டு பேராக நிற்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Sir C V Raman Nobel பரிசு பெற்ற ஆண்டு எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத் முப்பதாம் ஆண்டு. சர் சி வி மூணுன்னு வருதா, அதனால் முப்பதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிபோசோம் அமைப்பை கண்டறிந்த விஞ்ஞானி யார்? ரிபோசோம் அமைப்பை கண்டறிந்த விஞ்ஞானி வெங்கடராமன் ராமகிருஷ்ணன். பசுமை புரட்சியின் தந்தை யார்? M S Swaminathan. பால் புரட்சியின் தந்தை கூட கேட்பாங்க. ஒளிச்சேர்க்கையின் போது எந்த வகை ஆற்றல் வேதி ஆற்றலாக மாறுகிறது? ஒளியை எடுத்து தான் வந்து அது சமையலை செய்யுது, அதனால் அது ஒளி ஆற்றலை எடுத்து வேதி ஆற்றலாக மாறுது. நமது தோல் சூரிய ஆற்றலின் உதவியால் உற்பத்தி செய்யும் வைட்டமின் எது? நமது தோல் சூரிய ஆற்றல் உதவினால் வைட்டமின் டியை உற்பத்தி செய்கிறது. Sir C V ராமனின் அறிவியல் பங்களிப்பு எதை பற்றியது? மரபியலா, ஒளிச்சிதறலா, கலப்பு எண்களா? ஒளிச்சிதறல் பற்றின விளக்கத்தை கொடுத்தாரு. அப்துல் கலாம் பிறந்த ஆண்டு எது? Sir C V Raman Nobel பரிசு வாங்கினதுக்கு அடுத்த வருஷம்தான் அப்துல் கலாம் பிறந்தார். அப்துல் கலாம் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் பதவியை வகித்த காலம் எது?
ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு. அப்போது யார் பிரதமராக இருந்தார்? தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்கள். பாறைக்கோள்கள், உள்கோள்கள். பாறைக்கோள், உள்கோள் எது? பாறைக்கோளை தான் உள்கோள்கள்னு சொல்கிறோம். சூரியனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது புதன், வெள்ளி, புவி, செவ்வாய். இந்த நான்கு கோள்கள் தான் வந்து பாறைக்கோள்கள்னு அழைக்கப்படுது, உட்கோள்கள்னு அழைக்கப்படுது. உறைந்த நிலையிலே உள்ள கோள்கள் இருக்குது, ரெண்டு இருக்குது. உறைந்த கோள்கள் எவை? அதே மாதிரி இரட்டை கோள்கள் எவைன்னு கூட கேட்பாங்க. உறைந்த கோள்கள் எவை? யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். தூரமாக இருக்குல்ல சூரியன்லேருந்து, அதை வச்சே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இரட்டை கோள்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள். இரட்டை கோள்கள் எது? ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அதனால பூமியில் இருக்கிற எல்லாமே அந்த கோளில் ஒத்து போகுது. அதனால வெள்ளியும் பூமியும் தான் வந்து இரட்டை கோள்கள்னு சொல்கிறோம். சைஸு, காலநிலை முக்கால்வாசி ஒத்து போகுது. ஏழு கண்டங்களுக்கான நினைவில் வைக்கிறதுக்கான சுருக்க குறிப்பு சொல்லி கொடுக்கணும். அது எப்படி சொல்லி கொடுப்பீங்க அப்படின்னா, ஏ ஃபோர் நோஸ் அப்படிங்கிறது தான் ஏழு கண்டங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான சுருக்க குறிப்பு. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் எத்தனை மீட்டர்? உயரத்தோட அளவு கேட்டிருக்காங்க. எத்தனை மீட்டர்? எண்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தெட்டு. எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு. மரியானா அகழி அமைந்துள்ள கடல் எது? மரியானா அகழி அமைந்துள்ள கடல் பசிபிக் பெருங்கடல். அதுதான் வந்து மிக ஆழமான இடம். கடல் மட்டத்தில் காற்றில் சராசரி அழுத்தம் எவ்வளவு? கடல் மட்டத்தில் காற்றோட சராசரி அழுத்தம் ஆயிரத்தி பதிமூன்று மில்லி பார். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, புவியின் மேற்பரப்பில் வடக்கிலிருந்து தெற்காக வரையப்படும் கற்பனை கோடுகள் எவை? அச்சரேகையா தீர்க்க ரேகையா? வடக்கு தெற்குனா தீர்க்க ரேகை, கிழக்கு மேற்காக இருந்தால் தான் வந்து அச்சரேகை. அனைத்து வானிலை மாற்றங்களும் நிகழும் வளிமண்டல அடுக்கு எது? அனைத்து வானிலை மாற்றங்களும் நிகழ்வது எந்த அடுக்கில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இட்ரோபோஸ்பியர். இட்ரோபோஸ்பியர். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, வானிலை என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? வானிலைங்கிற சொல் எந்த மொழியிலேருந்து வந்துச்சு? கிரேக்கமா, ஸ்பானிஷா, ஆங்கிலமா? ஆன்சர் கிரேக்கம். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிங்க. டவுன்லோட் பண்ணுறவங்க சொல்லுங்கள் டவுன்லோட் பண்ண அப்படின்னு. எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. நீங்கள் பண்ணுற ஹெல்ப்புக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறீங்க. நான் படிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் படிக்கிறதுக்கும் இன்னும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி கொடுங்க. ஒரு கொஷினை ஒரு தடவை படிக்கிறத விட நாலு பேர் சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு மனசில் பதியும். டீச்சராக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தொடர்ந்து படிங்க. இந்த கொஷின்ஸ் ஓகேவா இல்லை இன்னும் டஃப்பாக கேட்கலாமான்னு சொல்லுங்கள்.